பாரதியார் ஒரு தேசிய கவிஞர் என்கின்ற ஒரு பொருண்மையிலே ஒரு 4 நிமிடம் தாம்மா.
தமிழே உயிரே வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் அமிழ்தேன் இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். தமிழே உன்னை நினைக்கும் தமிழின் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். தமிழ் அன்னைக்கு என் முதல் வணக்கம். சிறப்பு விருந்தினர்களுக்கு என் சிறப்பு வணக்கம். இங்கு குழுமியிருக்கும் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். மகாகவி தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியார் பெயரை சொல்லும் போதே உள்ளம் பூரிக்கிறது, மேனி சிலிர்க்கிறது. 1882ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் நாள் சின்னசாமி ஐயருக்கும் லக்குமி அம்மையாருக்கும் பிறந்த ஓர் குழந்தை அழுதது. அது பாலுக்காக அழவில்லை, பாஷைக்காக அழுதது. கோடி கண்களின் சோகத்தை ஜோடி கண்களால் அழுதது. அந்த அழுகை எழுத்தாய் மாறியது. இந்தியா பத்திரிகையிலும் சுதேசமித்திரன் பத்திரிகையிலும் அது ஆவேசமாக வெளிப்பட்டது. அணுகுண்டு எழுத்துக்களை அச்சடித்துக் கொள்வதாய் காகிதங்கள் கர்வப்பட்டு கொண்டன. அணுகுண்டு எழுத்துக்களை அச்சடித்துக் கொள்வதாய் காகிதங்கள் கர்வப்பட்டு கொண்டன. உலகம் முழுமையும் போற்றும் தமிழ் கவிஞனான பாரதியின் தேசப்பற்று செந்தரலாய் பரவி நாட்டு மக்களை சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடச் செய்தது. வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழ், வாழிய பாரத மணித்திருநாடு. இன்றமை வருத்தும் இன்னல்கள் மாய்க, நன்மை வந்தேதுக தீதெல்லாம் நலிக, நந்தேயத்தை நான் நாடோறும் உயர்க, வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று முழங்க செந்தமிழையும் தமிழரையும் பாரத நாட்டையும் போற்றுகின்றான் முண்டாசு கவி. பாரதியின் அந்த நல்லெண்ணம் அப்பொழுதைய சூழலில் நாட்டு மக்களிடையே நேர்மறை சிந்தனையை தூண்டி வளர்த்தது. மக்கள் அனைவரும் வறுமையில் அகப்பட்டு அடிமையாக வாழ்வதே தங்கள் வாழ்க்கை என்று முடிவுகொண்டு வாழ்ந்து வருகையில் மகா கவித பாடல்களின் மூலம் அவர்கள் எண்ணத்தை மாற்ற செய்தார். வீர சுதந்திரம் வேண்டுமே அன்றி அடிமை வாழ்வு வேண்டாம் என்று கூறி மக்களிடையே சுதந்திர வேட்கையை தூண்டினான் பாரதி. வீர சுதந்திரம் என்கின்றார், பின்னர் வேறொன்று கொள்வாரோ என்றும் ஆரமுது உண்ணதற்கு ஆசை கொண்டார் கல்லில் அறிவை செலுத்துவாரோ என்று மக்களிடம் கேட்கின்றான் பாரதி. நாம் ஜாதி, இனம், மதம், மொழி கடந்து அனைவரும் ஒற்றுமையை அந்நியரை விரட்டிடலாம் வாருங்கள் என்று அழைத்தான் பாரதி. ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி? ஓர் தாயின் வயிற்றில் பிறந்ததோ தம்முள் சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, நம்ம ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வே. எனவே நாம் அனைவரும் ஒற்றுமையாய் அந்நியரை விரட்டிடலாம் வாருங்கள் என்று அழைத்தான் பாரதி. சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருகத்து விழுமோ என்று இறைவனையே கேட்கின்றான் பாரதி. நான் சுதந்திரம் பெறுவதற்கு முன்னதாகவே நாம் சுதந்திரம் அடைய போகிற சுதந்திரத்தை அடைந்து விட்டோம் என்று கருதி பள்ளு பாடலை பாடுகின்றார். ஆடுவோமே பல்லு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பல்லு பாடுவோமே. சுதந்திரம் அடைவதற்காக நாம் சுதந்திரத்தை அடைவதற்காக நாம் இறைவனிடம் வேண்டுகின்றான் பாரதி.
நின் போரிட்டு நின்னருளான் நின்னுரிமை யாம் கேட்டால் என் போரிட்டு நீதான் வந்து இறங்காதிருப்பதுவோ என்று கேட்கின்றான் பாரதி. பாரதத்தின் மீது கொண்ட பற்றின் காரணமாக பாரத சமுதாயம் வாழ்கவே வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே என்று வாழ்த்து பாடுகின்றார். இனி ஒரு விதை செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம், தனி ஒருவனுக்கு உளவினில் எனில் ஜகத்தினை அழித்து விடுவோம் என்று ஒவ்வொரு மனிதனின் நலனுக்காகவும் அக்கறை கொள்கின்றான் தேசிய கவிஞன். தேசிய கவிஞன் இந்தியா தேசத்தில் உள்ள அனைத்து மாநிலங்களும் தம்முள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலும், தமக்குள்ளாக தங்கள் வளங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலும் ஒரு பாடலை கூறுகின்றார். கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவேரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம், சிங்கமறு ஆட்டிய தம் கவிதைகள் கொண்டு சேரத்த தந்தங்கள் பரிசளிப்போம் என்று பாடுகின்றான் தேசிய கவிஞன். தேசிய கவிஞன் தேசத்திற்காக உழைத்து ஓய்ந்தான். காற்றின் உயிரில் கலந்து விட்டது அவனது கவிக்குரல். காற்றின் உயிரில் கலந்து விட்டது அவனது கவிக்குரல். அது மனிதராசின் கடைசி காதுகள் வரை கட்டாயம் கேட்கும். சொந்த வனத்தில் கூவக்கூடாதென்று, சொந்த வனத்தில் கூவக்கூடாதென்று பாரதியாகிய குயிலுக்கு இறைவன் கட்டளையிட்டது நம்முடைய தவக்குறைவுதான். இல்லை, அவன் உடம்பில் மொத்த ஈக்களின் எண்ணிக்கையில் கூட அவன் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ளாத மக்களின் சுயநல சிந்தனை தான் பாரதியின் விண்ணுலக பயணத்திற்கு வழிகாட்டியது. இனியேனும் சுயநலமற்று பாரதி சொன்னதை வழிகாட்டியாக எடுத்து கடைபிடித்து தேசிய நலனுக்காக வாழ்வோம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா.
தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள் உருக்குதல், இவையனைத்தும் நீ அருளும் தொழில்களன்றோ, ஒளிவளரும் தமிழ்வாணி அடியனேற்கு இவையனைத்தும் அருளுவாயே. இந்த அருமையான மகாகவி பாரதியாரோட வைர வரிகளைத்தான் இன்றைய நமது சித்தர் இலக்கிய அறக்கட்டளை வழங்கி கொண்டிருக்கும் இந்த மாதாந்திர கூட்டத்திற்கான வைர வரிகளாய் சமர்ப்பித்துவிட்டு மேடையை என்னுடன் பகிர்ந்து கொண்டிருக்கும் முனைவர் செல்வக்கோதை நாச்சியார் அவர்களுக்கும் என் எதிரே அமர்ந்திருக்கும் அனைத்து தமிழ் ஆளுமைகளுக்கும் இனிய தமிழ் பாரதி வணக்கத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு ஒரு சிறப்பானதொரு வாய்ப்பு தந்த எனது உடன்பிறவா சகோதரர் திரு சதானந்தன் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான நன்றியும் வணக்கத்தையும் முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்தை அருமையாக ஏற்பாடு செய்து கொடுத்து அதற்கு உதவி செய்து கொண்டிருக்கும் ஐயா திருமிகு ஜெயராமன் ஐயா அவர்களுக்கு ஒரு சிறப்பான நன்றி வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து சான்றோர்களுக்கும், பேராசிரியர் முனைவர் ஞானசம்பந்தன் ஐயா, அவரது துணைவியார் ஆகியோருக்கும், வழக்கறிஞர் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும், இன்னும் நான் பெயர் சொல்லாத அனைவரையும் நான் சொன்னதாக நினைத்து கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை அருமையான வணக்கத்தை, மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையானது ஒரு தலைப்பு, ஒரு 3 சித்தர்களோட தலைப்பை கொடுத்துட்டு அம்மா நீங்கள் இதில் எதை பேசுறீங்க அப்படின்னு கேட்டார் தம்பி சதானந்தன். எனக்கு அவர் கொடுத்த 3 சித்தர்லையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து காகபுஜண்டர் பற்றி பேசணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஏன்னா சித்தர்கள் 18 அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அம்மையார் வந்து சித்தர்கள் பற்றி விரிவாக சொல்லிட்டாங்க, நான் அதுக்குள்ளே நிறைய நான் போகலை. ஆனால் சித்தர்கள்லேயே வந்து வித்தியாசமான சித்தர் யாருன்னு கேட்டால் காகபுஜண்டர். சரி, எல்லாரையும் விட நாம் வித்தியாசமாக செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இன்னைக்கு நான் காகபுஜண்டர் பற்றி நான் எடுத்துட்டேன். அதுக்கு முன்னாடி அம்மையார் ரொம்ப சிறப்பாக வல்லநாடு சித்தர் பற்றி, அதாவது சாது சிதம்பரேஸ்வர சித்தர் அவர் பேர். ஏன்னா நான் வந்து தூத்துக்குடியிலே பிறந்து வளர்ந்தவர். ஏன்னா பாரதியார் எட்டயபுரம்காரன் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். 1945 என்னுடைய பாட்டி, கொள்ளுப்பாட்டி எல்லாருமே எட்டயபுரத்துலேருந்து புலம்பெயர்ந்து தூத்துக்குடிக்கு வந்துட்டாங்க எல்லாரும். அதனாலே நான் எங்கள் அம்மாவே பிறந்து வளர்ந்தது தூத்துக்குடி. தூத்துக்குடியிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தான் வல்லநாடு. அங்கிருக்கும் சித்தர் தான் வல்லநாடு சித்தர். அம்மையார் அவர்களை பற்றி ரொம்ப அழகாக பேசினாங்க. நமக்கு தெரியாத பல தகவல்கள். ஏன்னா தம்பி அவர்களை அறிமுகம் செய்யும் பொழுதே அழகாக சொன்னாங்க, இந்த மாதிரி தெரியாதவங்களை பற்றி பேசணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க அப்படின்னு. எனக்குமே சில தகவல்கள் அவங்க சொன்னது எல்லாமே புதியதாக இருந்தது. என்னதான் அவர்கள் வள்ளலாரை பின்பற்றி இந்த சித்தராக அவர் மாறி அவருடைய தொண்டுகளை எல்லாம் செய்தாலும் நமக்கு தெரியாத பல அரிய தகவல்களை அவர்கள் சொன்னது ரொம்ப மனதுக்கு இதமாக இருந்தது, நமக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. அதோடு கூட பாரதியை மிக சிறப்பாக அவர்கள் வழங்கிய விதம் வந்து உண்மையிலேயே ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் கொடுத்தது. பாரதி ஒரு சித்தர்னு ஐயா பேராசிரியர் ஞானசம்பந்தன் அவர்கள் ரொம்ப சிறப்பாக ஒரு கட்டுரை எழுதி அதை சமர்ப்பிச்சாங்க. அதை வந்து நான் 2-3 இடங்கள்ல அதை குறித்து நான் பேசினேன்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா இங்கே வந்திருக்கிறது எனக்கு இன்னும் பெரிய மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஏன்னா பாரதி ஒரு சித்தர் அப்படின்னு தான் அம்மையார் அழகா பேசினாங்க. பாரதி தன்னைத்தானே ஒரு சித்தர்னு சொல்லிக்கிறவர். எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தாரப்பா, யானும் ஒரு சித்தன் வந்தேன் இந்த நாட்டில் அப்படின்னு பாரதி தன்னைத்தானே சொன்னவர். அப்போ பாரதியை பத்தி நானும் சிலவற்றை அம்மையார் சொல்லாத சிலவற்றை சொல்லிட்டு என்னுடைய உரைக்குள்ள போகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாரதி தன்னுடைய குருவா நினைச்சது யாருன்னு கேட்டா குள்ளச்சாமி சித்தர் அப்படின்னு. இன்றைக்கு ஞானானந்தகிரி சுவாமிகள் அப்படின்னு நாம சொல்றோம் இல்லையா? அதாவது நம்ம திருச்சி மாவட்டத்தில் வந்து இருந்து அவர் அந்த இடத்திலேயே மடம் ஏற்படுத்தி 1974ஆம் ஆண்டு தான் அவருடைய சமாதி ஆச்சு. அதனால நானே சின்ன வயசுல அவரை பார்த்திருக்கேன்றதுல எனக்கு ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷம் வந்து வெளிப்படுறது. எப்படின்னு கேட்டால், என்னுடைய சின்ன தாத்தா, அதாவது எனது தாத்தாவோட சகோதரர், அவருடைய வீட்டுக்கு சுவாமிகள் வந்திருக்கார், ஞானானந்தகிரி சுவாமிகள் வந்திருக்கார். அவங்க வீட்டில் குடும்ப புகைப்படமே இன்னும் இருக்கு. அப்போ நான் ரொம்ப சின்ன வயசுல, நான் பிறந்தது 69, ஒரு 5 வயசுக்குள்ள அவரை நான் பார்த்துருக்கேன் அப்படின்ற எனக்கு ஒரு ஏதோ ஒரு இந்த நிழல் மாதிரி ஒரு ஞாபகம் வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஞாபகம். ஆகா, நம்ம கொள்ளு தாத்தாவோட குருநாதர் பார்க்குற ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சதுன்ற ஒரு பெருமை. ஏன்னா குள்ளச்சாமி சித்தரை பற்றி அழகா ஒரு பாடல் சொல்லுவார். அந்த பாடலை நான் உங்களுக்கு சொல்லிதான் ஆகணும். தேசத்தார் இவன் பெயரை குள்ளச்சாமி தேவர் பிரான் என்று உரைப்பார். தெளிந்த ஞானி பாசத்தை அறுத்து விட்டான், பயத்தை சுட்டான். இவர் பயம் இல்லாம இருக்கிறதுனால தான் அச்சமில்லை அச்சமில்லைன்னு இவரால் பாட முடிஞ்சுது. அச்சம் தவிர்னு தன்னோட புதிய ஆத்திசூடிய முதல்ல சொல்ல முடிஞ்சுது. ஔவையார் ஆத்திசூடி நமக்கெல்லாம் தெரியும், அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் நம்ம சொல்லிகிட்டே போவோம். ஆனா அந்த அறம் செய்ய விரும்புல அறம்ன்றதை பத்தி நம்ம குழந்தைகிட்ட எடுத்து சொல்லும் போதே அந்த அறத்துக்கு நம்ம விளக்கம் சொல்றதுக்கு 6 மணி நேரம் கூட ஆகும். ஆனா இதை எல்லாம் சுருக்கி தெளிவா அச்சம் தவிர்ன்ற ஒரே ஒரு முதல் ஆத்திசூடியிலே வச்சுட்டார் மகாகவி. ஏன்னா அச்சம்னா பயம், பயம் ஏன் வருதுன்னு கேட்டா தப்பு செஞ்சா பயம் வரும் இல்லையா? நாம தப்பு செய்யாம இருக்கோம்னா என்ன அர்த்தம்? நாம உண்மையா இருக்கோம், நேர்மையா இருக்கோம், எந்த ஒரு அழுக்காரவா வெகுளி இன்னாச்சொல் இதெல்லாம் இல்லாம இருக்கோம் அப்படின்னா அறத்தோட இருக்கோம்னு அர்த்தம். ஆக அந்த அறம் செய்ய விரும்புன்றத குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி எளிதா அச்சம் தவிர அப்படின்ற ஒரு வார்த்தையில நமக்காக குழந்தைகளுக்காக விளக்கி விட்டு செஞ்சவர் மகாகவி. அதனால தான் அவரை மகாகவி, உலக கவி அப்படின்னு அமரகவின்னு சொன்னாங்க அம்மையார். பிரபஞ்ச கவிம்பர் நம்ம இலங்கை ஜெயராஜ் அவர்கள் பிரபஞ்ச கவி அப்படிம்பர். இந்த பிரபஞ்சத்துக்கே அவன் ஒருத்தன்தான் கவி அப்படிம்பர் மகாகவியை பார்த்து. ஆக இந்த குள்ளச்சாமி சித்தர் பயத்தை சுட்டான், பாவனையால் பரவெளிக்கு மேலே தொட்டானாம். இங்கிருந்து நேர வானத்தையே தொட்டுட்டாரு.
அப்படின்னு அழகா சொல்றார். தான் இருந்த பாண்டிச்சேரியிலே குடியிருந்த இடத்திலே குள்ளச்சாமி சித்தர் வரார். வந்து இவர் இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு இரண்டாவது மாடி இவரோட வீடு, இவர் இருக்கிறது, பாரதியார் இருக்கிறது. அவர் என்ன பண்ணினாராம், கீழேந்து ஒரு காலால முதல் மாடி, இரண்டாவது காலால இரண்டாவது மாடிக்கு குள்ளச்சாமி சித்தர் வந்துட்டாராம். இதை பாரதி தானே பதிவிட்டிருக்கார். சித்திர பாரதியில ரா பத்மநாபன் இதை ரொம்ப தெளிவா வந்து பதிவிட்டிருப்பார். என்ன அதை படிக்கும் போதே நமக்கே புல்லரிக்கும். அப்போ அவருக்கு எவ்வளவு ஒரு ஆன்ம ஞானம் வந்து இவர் மூலமா கிடைச்சிருக்கு அப்படின்றது நமக்கெல்லாம் நல்லா தெரியும். அப்போ பாவனையால் பரவெளிக்கு மேலே தொட்டான், நாசத்தை அழித்து விட்டான், யமனை கொன்றானாம். யமனை கொன்றான்னா என்ன அர்த்தம்? நான் நித்திய ஜீவி, சிரஞ்சீவியா இருக்க போறேன். யமனை கொன்றான். ஞான கங்கை தனை முடி மீது ஏந்தி நின்றான். கங்கையை முடி மீது ஏந்தி நிற்கிறது சிவபெருமான் நமக்கெல்லாம் நல்லா தெரியும். சிவபெருமான் மாதிரி அந்த குள்ளச்சாமி சித்தர் காட்சி அளிச்சிருக்கார். ஆக ஆசையனும் கொடிக்கொரு தாழ் மரமே போன்றான் ஆதியவன் சுடற்பாதம் புகழ்கின்றேனேன்னு தன்னுடைய குருநாதரை பற்றி மிகச்சிறப்பான பாடல் பாடுவர். வந்து அவர் சொன்ன ஞானத்தை ஐயாவுடைய கட்டுரையிலேருந்தே நான் சொல்கிறேன். எல்லாரும் எப்படின்னா, இப்போ நமக்கு யாரோ ஒரு குரு உபதேசம் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கெல்லாம் எங்கள் அப்பா உபதேசம் பண்ணியிருக்கார். ஏன்னா எங்கள் அப்பா அவர் குரு கிட்டேருந்து உபதேசம் வாங்கிட்டு சந்திர கிரகணத்தன்னைக்கு, ஏன்னா கிரகணத்தன்னைக்கு தான் வந்து உபதேசம் வாங்கிக்கிறது ரொம்ப வந்து ஸ்ரேயஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திர கிரகணத்தன்னைக்கு எங்கள் அப்பா எனக்கு நிறைய இந்த தேள்கடி மருந்து, இந்த குழந்தை சாப்பிடாம இருந்தால் பசிக்கு ஓதி கொடுக்குற மருந்து, அதே மாதிரி உடம்புக்கு முடியாமல் போனால் நோய்க்கு மருந்து, இது எல்லாம் இந்த மந்திரங்கள்லாம் எங்கள் அப்பா எனக்கு உபதேசம் பண்ணியிருக்கார். இதே மாதிரி குள்ளச்சாமி சித்தர் ஒரு கிணத்துல சூரியனை நேர காட்டி ஒரு குட்டி செவரை காட்டி குள்ளச்சாமி சித்தர் பாரதிக்கு ஞானம் கொடுத்துருப்பார். நேராக பாரதியை தர தரன்னு ஒரு இடத்துக்கு இழுத்துன்னு போவார். அங்கே ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணறு என்னென்னா வெறும் அந்த காலத்துலலாம் வெறும் ஓப்பன் கிணறு இல்லையா, ஒரு சின்ன ஒரு இது ஒரு ஃப்ரேம் தான் இருக்கும் அந்த இடத்துல. பக்கத்தில் ஒரு குட்டி செவரு. நேர சூரியனை காட்டுறார், இந்த குட்டி செவரை காட்டுறார். நேர அந்த சூரியனோட நிழல் வந்து அந்த கிணத்துக்குள்ள விழருது, அதை காட்டுறார். கிணறு வந்து சலனம் இல்லாமல் இருக்கும். இப்போ நதி அப்படின்னா அலைகள் இருக்கும், ஆறுனா அலைகள் இருக்கும், கிணறுல அலைகளே இருக்காது. நம்ம முகம் பார்த்தா கூட ரொம்ப தெளிவாக தெரியும் இல்லையா? அப்போ அந்த நேர அந்த சூரியனை காட்டுறார். இந்த உபதேசத்தை அதை காமிச்சு விட்டு புரிந்துதான் கேட்கிறார். பாரதியார் பெருசா புரிந்ததுன்னு தலையாட்டிட்டார். என்ன புரிந்ததுன்னு அவர் சாதாரணமாக நம்மெல்லாம் உபதேசம் வாங்கிட்டு அடுத்தவங்களுக்கு சொல்ல மாட்டோம். பாரதியார் சொல்றார் நமக்கு என்னன்னா, வாசியை நீ கும்பகத்தால் வலிய கட்டி மண் போலே சுவர் போலே வாழ்தல் வேண்டும். அந்த குட்டிச்சவரை காட்டி இப்ப மூச்சடக்கிறது ஜெயராமன் ஐயா இங்க உட்கார்ந்துட்டு அழகா துரியம் எல்லாம் பிராணாயாமம் துரியம் எல்லாம் உட்கார்ந்து அழகா நம்மளுக்கு சொன்னாரு. அப்போ இந்த வாசினா அந்த மூச்சு பிரயோகம். அந்த வாசியை நீ கும்பகத்தால், கும்பகம்னா இந்த உடம்பு, இந்த மூக்குலேருந்து ஆரம்பிச்சு இந்த வாசியை நீ கும்பகத்தால் வலிய கட்டி மண் போலே சுவர் போலே வாழ்தல் வேண்டும் சொல்லியாச்சு. குட்டிச்சவருக்கு அர்த்தம் வந்துருச்சு. அடுத்தது சூரியனை காமிச்சாரே, அதுக்கு அர்த்தம் சொல்லணும் இல்லையா? தேசுடைய பரிதியுறு கிணற்றிலுள்ளே தெரிவது போல், பரிதினா சூரியன், சூரியன் அந்த கிணற்றில் உள்ளே தெரிகிற மாதிரி உனக்குள்ளே சிவனை காண்பாய், தெய்வம் நீ என்று உணர்னு பாரதியார் இதைத்தான் தான் அனுபவிச்சதை நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போனார் அழகா. பேசுவதில் பயன் இல்லை, அனுபவத்தால் பேரின்பம் எய்துவதே ஞானம் என்றான். எனக்கு இந்த மாதிரி குள்ளச்சாமி சித்தர் ஞானத்தை கொடுத்துட்டு போயிட்டார். நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு உள்ளே இருக்கும் சிவனை காண வேண்டும். இதுதான் நமது சித்தர்கள் எல்லோரும் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் பாடம். ஆக இப்போ பாரதியிலிருந்து அடுத்தது நாம அம்மையார் அழகா சொல்லிட்டு இருந்தாங்க என்ன, உயிர்களிடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேண்டும், வைரமுடைய நெஞ்சு வேண்டும், இது வாழும் வகைமையடி பாப்பா. உங்க உரையில அது கூட நீங்க சேர்த்துக்கலாம். குகஸ்ரீ ரொம்ப அழகா பேசினாங்க, அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. ரொம்ப அருமையா சொன்னாங்க. ஆடுவோமே பல்லு பாடுவோமே இசையோட கூட பாடினாங்க. இன்னும் அழகா பாடுங்க, இன்னும் நல்ல ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி நீங்க நல்ல ஒரு வெற்றி பெற வரணும்னு நான் வாழ்த்துறேன் உங்களை. அருமையானது ஒரு இது. அவங்களும் சரி அம்மையாரும் சரி ரொம்ப அழகாக ஒரு சொன்னாங்க. அதை முடிச்சுட்டு நான் என்னோட உரைக்குள்ளே போகிறேன். ஏன்னா நேரம் கடந்துகிட்டு இருக்கு, நேர மேலாண்மை ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னொரு உரையாளர் வந்துட்டாரா? வந்துட்டார். அப்போ நான் வந்து எவ்வளவு நேரம் பேசலாம்? மணி இப்போ 5:30, 6, 6:10 வரைக்கும், அதுக்குள்ளே முடிச்சிடுறேன். இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம், தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம். ரொம்ப அழகா சொன்னாங்க. ஏன்னா சித்தர்கள் எல்லாருமே வந்து தானத்தில் சிறந்தது அன்னதானம்ன்றதை யாரும் பட்டினியா இருந்து நீ வந்து என்னை வந்து நேசின்னு சொல்லலை. வேதாத்திரி மகர்ஷி அதுல ரொம்ப சிறப்பா சொல்லுவார், பட்டினியே இருக்கக்கூடாதும்பர். நீ பட்டினியா இருந்தேன்னா உன் மனசு பூரா வயிற்றுல தான் இருக்கும், உன் மனசு இறையில ஈடுபடாது அப்படின்னு. ஆக இந்த ஒரு இதைத்தான் மகாகவி சொன்னார். ஆனால் அதுக்கு இன்னொரு முக்கியமானது ஒரு அர்த்தம் இருக்கு. அதை சொல்லிவிட்டு நான் காகபுஜண்டருக்குள்ள போகிறேன்.
தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினே அழித்துடுவோம். ஜெகம்னா உலகம், நமக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்த உலகத்தை அழிக்கணும்னு ஏன் பாரதியார் சொல்றார்? அப்படி சொல்லுவாரா அவரு? அவர் இந்த உலகத்தை வாழ்விக்க வந்த மகாத்மான்னு தான் நம்மெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அழித்தல்ன்றதுக்கு உண்டான அர்த்தத்தை நம்ம இங்க வந்து பார்க்கணும். எங்க ஊர் சைடு மேடம்க்கு கூட நல்லா தெரியும், திருநெல்வேலிக்காரங்க இங்க இருந்தீங்கன்னா தெரியும். என் கையில் இருக்கிற வளையலை அழிச்சு நான் செயின் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை நாம சொல்லுவோம் இல்லையா? இந்த இடத்திலே அழித்தல் என்பது உருமாற்றம் என்ற பெயரை கொண்டு தாங்கி வருகிறது. அழித்தல்னா அழித்தல் கிடையாது. இந்த உலகத்தை அழிஞ்சிட்டா அதில் இருக்கிற மகாகவியின் தானே தான் அழிஞ்சு போயிடுவார். அப்போ இந்த உலகம் அழியறதுக்கு அவரே வந்து ஒரு பாடல் எழுதுவாரா? இப்படி நாம யோசிக்கணும் இல்லையா? அப்போ ஜகத்தினை அழித்திடுவோம்னா தரிசு நிலங்களாய் இருப்பதை எல்லாம் விளை நிலங்களாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தை பட்டினியால் வாட விடக்கூடாது என்று சொன்னவர் மகாகவி. ஆக இதைத்தான் எல்லா சித்தர்களும் வள்ளலார் முதற்கொண்டு வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்றார் இல்லையா? இதெல்லாம் தான் நமது சித்தர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்கள். இப்பொழுது நாம் காகபுஜண்டருக்குள் வந்து விடுவோம். மிக சிறப்பான சித்தர்களிலேயே சிறந்தவராக கருதப்படுபவர் நமது காகபுஜண்டர். ஏன்னா எல்லோரும் மனித முகங்களோட இருக்கும் பொழுது இவர் மட்டும் காக முகத்தோட சிறப்பாக காட்சியளித்து நமக்கெல்லாம் நல்லவற்றை சொல்லிக் கொடுத்து சென்ற சித்தராவார். கேளப்பா இப்படியே பிரளயந்தான் கிருபையுடன் 7 லட்சம் கோடியானால் ஆளப்பா அரியயனும் சீவ செந்தும் அகண்டமென்ற பிரம்மத்தில் அடங்குவார்கள். அகண்டமென்ற பிரம்மத்தில் அடங்குவார்கள். எப்படி? மூவருமே, ஹரி அயன் எல்லாருமே, மூன்று பேருமே, பிரம்மா சிவன் விஷ்ணு மூணு பேருமே வந்து இந்த அகண்டமான இந்த பிரம்மத்தில் அடங்குவார்கள். நாளப்பா நானும் அந்த படியே செல்வேன் நலமாக இன்னமுந்தான் அகண்டமானால் வாழப்பா காகமென்ற ரூபமானேன் வடவரையின் கூடு தொத்தி இருந்தேன் பாரு. அதாவது வடவரைனா மேருமலை, மேருமலையில தான் இந்த காகபுஜண்டர் நீண்ட நாட்கள் வாழ்ந்திருந்தார் அப்படின்னு எல்லோரும் வந்து நம்ம காகபுஜண்டரை பற்றி அறிந்திருக்கிறோம். ஆக உலகம் முழுவதையுமே ஒன்றாக பார்ப்பவர்கள் சித்தர்கள். அப்போ மக்களின் நன்மைக்காக தனது வாழ்நாளையே அர்ப்பணித்தவர்கள் சித்தர்கள் இல்லையா? இப்போ மனித மனம் எப்படிப்பட்டது, அதோட சக்தி என்ன, சாதனை செய்யும்படியா அதை செயல்படுத்துவது எப்படி, இப்படின்னு உணர்ந்து, ஏன்னா பாரதி என்னவெல்லாம் சொன்னார், மேடம் சொன்னாங்க நல்லதோர் வீணை செய்தே பாடல்ல, அசைவரு மதி கேட்டேன் பாரு. நினைப்பே இல்லாம என் மனம் வந்து சலனமே இருக்கக்கூடாது, சலனமே இல்லாத அசைவரு மதி கேட்டேன்பரு. அந்த மாதிரியாக நிச்சலனமான மனம் இருந்தால் மட்டும்தான் நம்மால் இந்த உலகை ஆழ்ந்து அமைதியாக இருந்து பரத்தை அடைய முடியும்ன்றதைத்தான் சித்தர்கள் நமக்கு மிகச் சிறப்பாக வந்து சொன்னவர்கள். மேடம் வந்து அறிவியல் பேராசிரியர், முனைவர் பட்டம் அதில் ஆழ்ந்து பெற்றவர்கள். ஏன்னா விஞ்ஞானம் பிறப்பதற்கு முன்னாடியே மனித உடலை ஆராய்ந்தவர்கள் சித்தர்கள் இல்லையா? அப்போ என்னென்ன நோய்க்கு என்னென்ன மருத்துவம்னு சித்தர்கள் சொல்லாத நமக்கு எந்த ஒரு மருந்துமே வந்து அவர்கள் சொல்லாததே கிடையாது. இன்றைக்கு அதை பின்பற்றி தான் அலோபதி, இயற்கையிலேருந்து எடுக்கிறது தான் அலோபதி இல்லையா? நாம் அலோபதி என்ன வியாதி வந்தாலும் உடனே ஒரு மாத்திரையை வாங்கி முழுங்கிடுறோம். ஆனால் அது எங்கேருந்து எடுக்கப்படுறதுன்றத நம்ம என்னைக்காவது அதோட மூலத்தை ஆராய்ஞ்சிருக்கோமான்னா இல்லை. எல்லாமே நம்முடைய சித்தர்கள் நமக்கு சொல்லிவிட்டு சென்றது தான். இப்போ அதே மாதிரி